இனிய காலை வணக்கம் குழந்தைச் செல்வங்களே. ஒரு அழகான காலை, பசுமையாக காட்சியளிக்கும் ஒரு வயல். அங்கே நிறைய பறவைகள் தானியங்களை தின்று கொண்டிருந்தன. அந்த வயலின் விவசாயி அதை பார்த்து மெதுவாக சிரித்தான். விவசாயி தன்னிடம் சொல்லிக் கொண்டான், நாளை இவைகளையெல்லாம் பிடிக்கணும். அப்போது அதை கேட்டுக் கொண்டிருந்த ஒரு சிட்டுக்குருவி, அவன் சொன்னதை கேட்டாயா? நாளை நம்மை பிடிக்கப் போறான் என்றது. அப்படின்னா நாம என்ன பண்ணலாம் என்று கேட்டது நீலப்பறவை. இப்போவே இங்கிருந்து பறந்து போய் ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு போவோம் என்றது புத்திசாலியான சிட்டுக்குருவி. உடனே நீலப்பறவை அலட்சியமாக, இல்லை, அவன் வராமலேயே இருக்கலாம் என்றது. நாளை அவன் உண்மையிலேயே வந்தா நீ தப்பிக்க முடியாது என்று கூறிய சிட்டுக்குருவி மெதுவாக பறந்து சென்று வானத்தில் மறைந்தது. அடுத்த நாள் காலை விவசாயி பெரிய வலை எடுத்து வந்து வீசினான். பாவம், நீலப்பறவை அந்த வலையில் சிக்கிக்கொண்டு ஓஹோ, நான் சிக்கிட்டேன் என்று அழுதது. சிட்டுக்குருவி சொன்னது உண்மைதான். நான் சிட்டுக்குருவி சொன்னதை கேட்டிருக்கணும். கதையின் நெறி: அபாயம் வரும் முன்னே புத்திசாலித்தனமாக முடிவு எடு. பை. இன்னொரு அழகான கதையுடன் சீக்கிரம் சந்திப்போம்.
இது போன்ற அழகான நற்பண்பு கதைகளை தொடர்ந்து பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்கள் ThulirStories.